Sindhu Bhairavi new promo. மாமா, அந்த சிந்துவுக்கு டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போடுறதுக்காக நான் தான் அந்த சைனை வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐஷு அவங்களுடைய மாமா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஆமான்றாங்க. அது பேசிட்டு இருக்கிறது நம்ம சிவாவுமே கேட்குறாங்க. ஆனால் சிந்துவுமே கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. சிவா கேட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்க ஐஷுன்றாங்க. அப்போ டிவோர்ஸ் பேப்பரில் சைன் வாங்குனது நீ தானா? ஆனால் என்ன தெரியாது, அப்பாவி பிள்ளை மாதிரி இருந்த, இப்படியெல்லாம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது? இல்லை மாமா, நான் எதுவும் பண்ணலன்றாங்க. போதும் நிப்பாட்டுன்றாங்க. பாவம் சிந்து எவ்வளோ கஷ்டப்பட்டா, ஆனால் நீ எதுக்காக இது மாதிரி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அப்புறமா அங்கேருந்து ஐஷுவை கூட்டிகிட்டு கிச்சனுக்கு போகிறாங்க. அம்மா, ஐஷு என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க பாருங்கம்மான்றாங்க. என்னடா பண்ணான்றாங்க. அம்மா, டிவோர்ஸ் பேப்பரில் சிந்து கிட்ட சைன் வாங்கினது ஐஷு தானம்மான்றாங்க. அவளுக்கு தெரியலன்றதுக்காக இந்த அளவுக்கு அவள் பண்ணியிருக்காளேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? இல்லை, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சிவா ஐஷுடைய கணத்துல பல ஆறுன்னு அரைஞ்சிடுறாங்க. மக ஷாக் ஆகுறாங்க. சிவா, அவன் மேலே உனக்கு என்ன பாசம்? அவள் எப்படிப்பட்டவன் தெரியல, உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ண, அப்படி இருக்கும்போது அவன் மேலே உனக்கு என்னடா பாசம்ன்றாங்க. அவள் எப்படி போனால் உனக்கு என்ன? அதுக்குன்னு இங்கே பாருங்கம்மா, சிந்துவை இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க சரிங்களா? அவளை என்ன மாதிரி பண்ணி என்னை விட்டு துரத்தணுமோ அதை நான் பார்த்துக்கிறேன். அதுக்காக வந்து அவளை நீங்கள் இது மாதிரி எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு வாங்க. அதுக்கப்புறமா சிந்துக்கிட்ட போயிட்டு, சிந்து, இது மாதிரி வந்து ஐஷு தான் பண்ணன்ற விஷயம் தெரிஞ்சும் நீ ஏன் அவளை போட்டு கொடுக்காம இருந்தன்றாங்க. ஏன்னா நான் ஐஷுவை என் தங்கச்சியை தான் பார்க்குறேன் டாக்டர்னு ஒன்று சிவா ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.